ராஜன் பல் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் குணசீலன் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ராஜன் பல் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் குணசீலன் இல்ல திருமண வரவேற்பு விழா Chennai நீலாங்கரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வருகை தந்தபோது திருமண வீட்டார் பூங்கொத்துகள் வழங்கி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து திருமண வரவேற்பு விழாவில் புரட்சித்தாய் Chinnamma கலந்து கொண்டு மணமக்கள் ஷரவன் மற்றும் நேத்ரா ஆகியோருக்கு பூங்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மணமக்கள் இருவரும் புரட்சித்தாய் Chinnammaவிடம் ஆசி பெற்றனர். திருமண வீட்டார் மற்றும் உறவினர்கள் புரட்சித்தாய் Chinnammaவுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு வாழ்த்து பெற்றனர்.